Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மயிலுக்கு அவங்க வீட்டிலேருந்து என்னதான் சீர் வந்துட்டாலும் கூட அதில் கொஞ்சம் கூட திருப்தியே இல்லை. அவங்களுக்கு கடுப்பணத்தை எடுத்து சீர் பண்ணிட்டாங்க, அந்த பணத்தை திருப்பி வைக்கிறதுக்கு கண்டிப்பாக 2 நாளில் வச்சுடுவேன் அப்படின்னு டைம் கேட்டிருக்காரு நம்ம மாணிக்கம். ஆனால் அவர் கண்டிப்பாக வைக்க மாட்டார். எப்படியும் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி இந்த கடமையிலேருந்து அவர் தப்பிச்சிடுவார், நம்ம தான் மாட்டிட்டு முழிக்க போகிறோம், என்ன நடக்குமோ தெரியல அப்படின்னு மயிலுக்கு அந்த பதற்றத்தோடையே இருக்கிறதுனால பெருசாக தீபாவளி சந்தோஷமே இல்லை. அதுவும் வீட்டுக்கு வந்துடாதீங்க அப்படின்னு வேற அவங்க சொல்லிட்டு போனாங்க. தாய் வீட்டில் அவ்வளோ வறுமை இருக்கும்போது இங்கே மட்டும் நம்ம நிம்மதியாக இருக்கிறோமே அப்படின்ற வருத்தமும் மயிலுக்கு இருக்க தான் செய்யுது. வறுமையில் பண்ணக்கூடிய விஷயமே ஒன்று கூட பண்ணலை நம்ம மயிலோட அப்பாவும் அம்மாவும். அடுத்தவங்களோட பணத்தில் உரிமை கொண்டாடுறது, கௌரவத்தை எதிர்பார்க்கறது, அவ்வளோ ஏன் அவங்களோட பணத்தை வச்சு அவங்களுக்கே முறை செய்யறது அப்படின்னு எல்லாமே ரொம்ப தப்பு தப்பான விஷயங்களை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயே பாதி மயில் கற்றுக்கிட்டாங்க. இப்போ ரொம்ப ரொம்ப மோசமாக சரவணன் கிட்ட நடந்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லார் மேலேயும் மதிப்பும் மரியாதையும் பாசமும் வச்சிருந்தவங்க இப்போ எல்லார்கிட்டையுமே சூழ்ச்சி பண்ணி அவங்களோட, அதாவது தன்னோட தப்பை மறைக்கிறதுக்கு மற்றவங்க மேலே பழி போடுற மாதிரியான ஒரு செயலை மயிலுமே கூட சேர்ந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ மயில் இந்த மாதிரி மாறினதுக்கு முக்கியமான காரணம் சரவணன் கூட தான். சரவணன் ஆரம்பத்திலேயே இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லியோ இல்லை மயிலுக்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இனி இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு மன்னிச்சு விட்டுருந்தாருன்னா மேலும் மேலும் நம்ம மயிலு பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க, இல்லையா எல்லா உண்மைகளையும் சொல்லியும் இருந்திருப்பாங்க. அதனால பிரச்சனையும் குறைஞ்சிருக்கும். ஆனால் அவங்கள இனி என்கிட்ட பேசவே கூடாது அப்படி இப்படின்னு எதேதோ சொல்லி அவங்க வாழ்க்கையில் எல்லாமே சூழ்ச்சி பண்ணுற மாதிரி குழந்தை இருக்குதுன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆகின்னு ரொம்ப மோசமாக போய் முடிஞ்சிருச்சு. இப்போ வரைக்கும் மயிலுக்கு சரவணன் கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையவே இல்லை. ஆரம்பத்தில் பார்த்த சரவணனுக்கும் இப்போ பார்க்குற சரவணனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் பழனி விஷயத்துலையும் மயிலோட அப்பா விஷயத்துலையும் சரவணன் வாயை திறந்தாரு அப்படின்னா தான் பாண்டியனுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஆனால் அவர் வாய் திறந்து பேசவே மாட்டுறாரு. அதனால தான் பாண்டியன் திரும்ப திரும்ப பழனி மேலேயே குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோமதி தாய் வீட்டு சீர் வரலை அப்படின்னு வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே பழனி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில், அதாவது நம்ம சுகன்யாவுக்கும் பழனிக்கும் மாமியார் வீட்டில இருந்து சீரு கொண்டு வந்தாங்க. கூடவே கொஞ்சம் பணமும் கொடுத்துட்டு போனாங்க. அந்த பணத்தை வச்சு அக்காவுக்கு சீரு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு கிளம்பி போனவர் கொஞ்சம் லேட்டாக வராரு. எங்கடா போயிருந்து இவ்வளவு நேரம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ தான் ஒரு நிமிஷம்க்கா அப்படின்னு அந்த சீரை அவங்க கிட்ட ஒரு தட்டில் அடுக்கி வச்சு கொடுக்குறாங்க. இந்தாக்கா உனக்கு தாய் வீட்டு சீரு அப்படின்னு. அது பார்த்த உடனே கோமதி அவ்வளோ எமோஷ்னல் ஆகி பழனியை ஹக் பண்ணி அழுகுறாங்க. இத்தனை வருஷமா எனக்கு இப்படியெல்லாம் இருக்கும்னு தெரியாதுக்கா, வீட்டுக்கு மருமகள்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படியெல்லாம் இருக்குங்கிற விஷயமே தெரியுது, என்னை மன்னிச்சுக்கக்கா, என்னால் முடிஞ்சதை நான் ஆரம்பத்துல இருந்தே உனக்கு ஏதாவது கொடுத்துட்டு இருந்திருக்கணும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. டேய் பழனி, ஏன்டா இப்படியெல்லாம் பேசுற, நீ ஏதாவது சீரு கொடுத்தாதான் நீ என் தம்பின்னு ஆகுமா என்ன அப்படின்றாங்க கோமதி. பாண்டியனும் அதே தான் சொல்கிறாரு. வேணாம், இந்த மாதிரிலாம் நீ பேசாதடா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. என்ன இருந்தாலும் உன் அக்காவுக்கு ஒரு சீரு கொடுத்துட்டல, இதை விட பெருசாக அவளுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருமே நல்ல விதமாக தான் சொல்கிறாரு. அப்போ பாண்டியன் கேட்குறாரு, பணத்துக்கு என்னடா பண்ண அப்படின்னு. அதை மட்டும் கேட்காதீங்க மச்சான், தெரிஞ்சா நீங்கள் திட்டுவீங்க, சத்தம் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு உள்ளே போயிடுறாரு. ஒருவேளை கடையிலேருந்து எடுத்திருப்பானோ அப்படின்னு தானே பாண்டியனுக்கு தோணும். உண்மையவே சொல்லியிருந்திருக்கலாம் பழனி, ஆனால் சொல்லாமல் உள்ளே போயிட்டாரு. இப்போ பாண்டியனுக்கு அந்த விஷயம் மனசுக்குள்ள ஒரு நெருடலாகவே இருக்குது. இப்போ எல்லாருமா சேர்ந்து வெடி வெடிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம சரவணனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. அப்பா நைட்டுக்கு பார்த்துக்கலாம், இப்போ நான் இன்னும் வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பழனியும் கிளம்பி கடைக்கு போகிறாரு. அதே நேரத்தில் நம்ம பாண்டியனும் இதுக்கு மேலே என்ன, எல்லாம் வந்து போயிட்டாங்கல்ல, நானும் கடைக்கு போகிறேன் அப்படின்னு அவரும் கிளம்பி போயிடுறாரு. மயிலோட அப்பா சீரு கொடுத்த கையோட திரும்பவும் கடைக்கு வராரு. அவர் வரும்போது ரொம்ப கோவப்படுறாங்க சரவணன். ஏன்னா கடையில் நிறைய பணம் காணாமல் போகிறதுக்கு காரணமே இவர் தான். ஆனால் பழனி மாமா மேலே பழி வருதே அப்படின்னு. பழனியை காப்பாற்றுறதுக்கு நம்ம சரவணன் மனசு வச்சா மட்டும்தான் நடக்கும். ஆனால் அவர் பழனியை விட மயிலோட அப்பாவுக்கு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. பாண்டியன் கிட்ட இதை பற்றி சொன்னால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் தெரியல. அதனால தான் அவர் என்னமோ இந்த விஷயத்தில் வாயே திறக்க மாட்டுறாரு. நம்ம பழனிக்குமே தெரியாது மயிலோட அப்பா தான் கடையிலேருந்து பணத்தை எடுத்திருக்காரு, அதனால தான் கணக்கில் குறைவாக வருது அப்படின்னு. தெரிஞ்சாலுமே நம்ம பழனியுமே பரவாயில்ல, நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே போனால் பரவாயில்ல, மயிலுக்கு அந்த வீட்டில் அசிங்கம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்பார். என்னமோ தெரியல, இந்த விஷயத்தில் பழனியுமே ரொம்ப பாவம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுகன்யாவும் சுகன்யாவோட அம்மா அப்பா 3 பேருமே எத்துத வீட்டுக்கு போனாங்க. அங்கே போகும்போது அவங்க எல்லாருமே ரொம்ப மரியாதையாக தான் அவங்கள வரவேற்கிறாங்க. சுகன்யாவுக்கும் சந்தோஷமா இருக்கு. என்ன அந்த வீட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னு சக்திவேல் தான் ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்லிட போறாங்க அப்படின்ட்டு, சாப்பிட சொன்னாங்க, சாப்பிடாம வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சுகன்யா சொல்றாங்க. ஆமா, அப்படியே கறியும் சோறும் அப்படியே சமைச்சு வச்சிருப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லி பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்ல கடை வேலை இல்லை அதான் அப்படின்னு சுகன்யா சமாளிக்க பாக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தெரியாதா எங்களுக்கு அப்படின்னு சக்திவேல் வந்து பயங்கரமா கோவப்பட்டு பேசிட்டு இருக்காரு. அதாவது சுகன்யாவுக்கும் என் தம்பிக்கும் தலை தீபாவளி, அவங்களுக்காக ஏதாவது ஸ்பெஷலாக அந்த வீட்டில் பண்ணியிருப்பாங்களா, இன்னைக்கு கூட அவனை கடையில் கூட்டிட்டு போய் வச்சு வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனால் பாண்டியன் ரொம்ப ரொம்ப ஓவராக தான் பண்ணுறாரு ஆக்சுவலாக அந்த விஷயத்தில். பழனிக்கு தலை தீபாவளின்னு தெரிஞ்சும் அவரை ஏன் கடையில் வச்சிருந்துருக்கணும், வீட்டுக்கு அனுப்பியிருந்திருக்கலாம். போயிட்டு தலை தீபாவளி கொண்டாடு, உன் பொண்டாட்டியை அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுனா போய்க்கோ அப்படின்னு டெம்பரவரியாக யாரையாவது ஆளை வச்சுக்கிட்டு கூட, இல்லை அவரே கடையிலேருந்து பார்த்துக்கிட்டு கூட நம்ம பழனியை அனுப்பியிருந்திருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவரோட வழக்கத்திலேயே இல்லை. அவர் எப்படி சோறு தண்ணி இல்லாட்டினாலும் பரவாயில்ல, பண்டிகை நல்ல நாள்லாம் இல்லைனா கூட பரவாயில்ல, கடை முக்கியம், கடையோட வியாபாரம் முக்கியம் அப்படின்னு வாழ்ந்துட்டாரோ அதே மாதிரி பழனியையும் ஆக்கி வச்சிருக்காரு. பசங்க யாராவது அவர், அதாவது அவரோட பிள்ளைகள் யாராவது கடையில் இருந்தாலும் அவங்களுக்கும் அதே நிலைமை தான் அப்படிங்கிற மாதிரி தான்.
வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் சம்பாதிக்கிறது. ஆனால் சம்பாதிச்சுட்டு சந்தோஷத்தை டோட்டலாகவே குழி தோண்டி புதைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் பாண்டியன் வாழ்ந்தார். அதையே பசங்க மேலேயும் திணிக்கும் போது அவங்களுக்கு அது பிடிக்கல. முக்கியமாக செந்தில் வீட்டை விட்டு போனதுக்கு காரணமே அதுதான். செந்திலோட இன்டென்ஷன் தப்பாக இருந்தால் கூட அவரோட நோக்கம் கரெக்டு தான். அவர் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. மீனா அங்கே சந்தோஷமாக தான் இருந்தாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற அந்த ப்ரைவசி, சந்தோஷம், அந்த முக்கியத்துவம் செந்திலுக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுனால தான் அவர் முக்கியமாக அந்த வீட்டை விட்டு போகணும்னு நினச்சாரு. எல்லா இடத்துலையுமே பாண்டியன் அவரோட தப்பை உணர்ந்தால் மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் அவர் எப்பவுமே எந்த காரணத்துக்காகவும் உணரவே மாட்டார். கோமதியுமே அவர் பட்ட கஷ்டங்களையே முன்ன நிற்க வச்சு அவர் பாவம் அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாரு, பிள்ளைங்களே வாழ்க்கைன்னு வாழ்ந்தாரு, அவருக்கு போய் இப்படி துரோகம் பண்றீங்களே, அவர்கிட்ட போய் இப்படி பேசுறீங்களே, அவரை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறீங்களே அப்படின்லாம். பிள்ளைங்க எல்லாரும் நம்மளை சுற்றி இருக்கணும், நமக்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களோட சந்தோஷத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு அப்பாவா அவர் யோசிச்சிருந்திருக்கணும். மருமகள்களை யோசிக்கிற அளவுக்கு கூட மகன்களை யோசிக்கலை அப்படிங்கிறதுனால தான் எல்லாருமே நம்ம பாண்டியன் மேலே கோவப்படுறாங்க. பாசத்தை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே காமிச்சிக்க முடியாமல் இருக்கிறது இதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது. இந்த பக்கம் நம்ம சுகன்யா தலை தீபாவளிக்கு வரலை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்னதான் அந்த வீட்டில் போய் எங்கள் மாப்பிள்ளை இருந்தாலும் எங்களுக்கு ஆசை இருக்காதா, என் பொண்ணும் மாப்பிள்ளையும் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு. முதல்ல அமைஞ்ச வாழ்க்கை தான் இவளுக்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சு, அதுவே பெட்டர் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் இப்போது இந்த வாழ்க்கை இருக்குது. எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளை கடையிலேயே இருந்துட்டா எப்படி என் பொண்ணு கூட அவர் குடும்பம் நடத்துறது அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அதை நீங்கள் உங்கள் பொண்ணுக்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்றாரு சக்தி. அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் தலை தீபாவளிக்காக ஸ்பெஷலாக எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு, அதை அவங்க பண்ணாட்டினா என்ன, நான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறி சொல்கிறாங்க. உடனே அவருக்கு சக்திக்கு கோவம் வருது. நம்ம வீட்டில் தீபாவளி கொண்டாடுறதுக்காக நம்ம செஞ்சோம், நீ ஏன் அதெல்லாம் சொல்கிற அப்படின்னு. குமாருக்கு கல்யாணம் நடந்திருந்தா இந்நேரம் இந்த வருஷம் தலை தீபாவளியாக தான் இருந்திருக்கும் அவனுக்கு, என்ன பண்ணுறது, கொடுப்பனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு யார் காரணம், அதுக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க தானே அப்படின்னு. இப்போ அதெல்லாம் பேசுறதுக்காக நாங்கள் வரலைங்க, எங்கள் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கல்யாணத்தவே நாங்கள் பண்ணி வச்சோம். ஆனால் ஒரு நாள் கூட என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஒருவேளை மாப்பிள்ளையும் பொண்ணும் எங்கள் வீட்டுக்கு வந்தால் கூட கொஞ்ச நேரத்துக்கு மேலே இருக்கிறதில்ல, கடையில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சுகன்யாவை அப்படியே விட்டுட்டு கிளம்பி போயிடுவார். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு முறை அந்த வீட்டுக்கு வந்தப்போ கூட அவர் இல்லை வீட்டில். எப்போவுமே எந்த ஒரு நல்லது கெட்டதுலையும் கலந்துக்காத ஒரு மனுஷனாகவே இருக்காரு. என் பொண்ணுக்கு அதுலலாம் ஆசை இருக்கும்ல அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் ஏதாவது பண்ண முடியும்னா சொல்லுங்கள், நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. நீங்கள் தான் கேட்கணும், ஏன் இந்த மாதிரி எங்கள் தம்பியை வேலை வாங்குறீங்கன்னு நீங்கள் தாங்க கேட்கணும் அப்படின்னு. அதெல்லாம் நிறைய முறை கேட்டாச்சு. நாங்கள் சொந்தமாக மளிகை கடை வச்சு தரோம், வேலைக்காரனாக இருக்கிறத விட முக்கியமாக அடிமையாக இருக்கிறத விட நீ வந்து ஓனர் ஆகி உட்காருடா அப்படின்னு எவ்வளவோ கேட்டுட்டோம். ஆனால் அவன் தான் கேட்கவே இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, பழனி இல்லைன்னா அந்த கடையில் ஒன்றுமே கிடையாது. பழனி தான் எல்லா இடத்துக்கும் டெலிவரி கொடுக்க போகிறான், பழனி தான் அந்த கடையில் வர எல்லா கஸ்டமரையும் பிடிச்சி வச்சிருக்கிறான். இப்போ மட்டும் பழனிக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், ஒட்டுமொத்த கஸ்டமரும் பாண்டியன் ஸ்டோருக்கு போக மாட்டாங்க, பழனியோட கடைக்கு தான் போவாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படிங்கிறத பழனி ஸ்டோர்ஸ்னு நம்ம பேரை வச்சுக்கிட்டா போச்சு. எல்லாருமே பழனியை தேடி தான் வருவாங்க. பழனிக்கான கஸ்டமர்ஸ் தான் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பசங்க கொஞ்சம் கொஞ்ச நாள் ஒரு ஒருத்தவங்க இருந்தாங்க. அந்த பாண்டியன் இருக்கானே அவனும் கடையில் ஒழுங்காக இருக்கிறதில்ல, அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு கிளம்பி போயிடுவான். முழு நேரம் அடிமையா தோ எங்கள் தம்பி தான் அந்த கடையில் இருப்பான். இது சுகன்யாவுக்கே நல்லா தெரியும். அதனால தான் சுகன்யா எங்கள் புருஷனுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டுச்சு. நாங்களும் தயாராக தான் இருந்தோம். நீ வாடா உனக்கு மளிகை கடை வச்சு தரோன்னு கேட்டோம் கூட அவன் நான் யோசிச்சு சொல்கிறேன் மச்சாங்கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறானே தவிர இப்போ வரைக்கும் சரி வச்சு கொடுனே ஆரம்பினா அந்த வேலையை அப்படின்னு சொன்னதே கிடையாது. நாங்கள் என்ன பண்ணட்டோம் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பதிலா? நீங்கள் தான் பேசணும். நீங்கள்லாம் வந்து பேசினதுனால தானே என் பொண்ணை கொடுத்தேன், இல்லைன்னா அவள் எங்கள் வீட்டிலே இருந்திருக்கலாமே இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அப்படின்னு அவங்க அந்த விஷயத்தை முன்ன வச்சு பேசுகிறாங்க. அப்போ முத்துவேல் இருந்துட்டு நான் பழனி கிட்ட பேசுகிறேன், சீக்கிரமாகவே அவனுக்கு ஒரு மளிகை கடையை வச்சு கொடுக்குறேன், நீங்கள் அந்த திறப்பு விழாவுக்கு தான் அடுத்து வருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு சித்தி நான் சமைச்சு வச்சுருக்கேன் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு மாறி கூப்பிடுறாங்க. அந்த வீட்டில் சாப்பிட பிடிக்கல, பசியோட தான் இருக்கும், வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு உட்காடுறாங்க. மா நான் தாம்மா அங்கே சமைச்சேன், அத்தாச்சியும் நானும் தான் நல்லா விதவிதமாக சமைச்சு வச்சுருந்தோம், நீ சாப்பிட்ருந்துருக்கலாம்ல அப்படின்னு. என்ன கறி விருந்தா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை இன்னைக்கு எல்லாரும் வியாபாரத்தில் இருக்காங்கல்ல, கறி விருந்தெல்லாம் நைட்டுக்கு தான் ஏதாவது ஸ்பெஷலாக செய்வாங்க அத்தாச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அட போமா நீயும் அந்த வீடும் அப்படின்னு சொல்லிட்டு வா உட்காந்து சாப்பிடு, வாய்க்கு ருசியாக நல்லா சமைச்சு வச்சுருக்கேன் சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு நம்ம மாரியும் கூப்பிடுறாங்க, சக்திவேலும் கூப்பிடுறாங்க. இப்போ அவங்க 3 பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது முத்துவேல் வந்துட்டு சக்தி வா கொஞ்சம் வெளியில் போயிட்டு வருவோம் அப்படின்னு அவங்க 2 பேரும் கிளம்பிடுறாங்க. இப்போ இவங்க கூடி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பிரச்சனையை இந்த வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சுகன்யா கிட்ட சொல்லியும் இப்போ இந்த விஷயத்தை இவ்வளோ பெருசாக்கிட்டாங்க அப்படின்னு பயங்கர கோபம் மாறிக்கு. ஆனால் சுகன்யாவோட அப்பா அம்மா முன்னாடி இதெல்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, நீ எதுக்கு எப்போ பார்த்தாலும் தம்பி ஏதாவது சொல்லிட்டே இருக்க, அவர் தங்கமானவர் தெரியுமா, உடனே உங்கள் மாமா பாரு எப்படி பேசுகிறாரோ அப்படின்றாங்க. அக்கா உனக்கு தெரியாதுக்கா, அவரை அந்த வீட்டில் நிஜமாவே அடிமையாக தான் வச்சுருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், அப்பா அம்மா முன்னாடி சொல்ல வேண்டாம்னு பார்க்குறேன் அப்படின்னு. அதெல்லாம் நீ ஏற்கனவே சொல்லிட்டேன், தயவு செஞ்சு அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம அப்பத்தா. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு வெளியே போனவங்க கிளம்பி உள்ளே வராங்க நம்ம முத்துவேலும் சக்திவேலும். என்னாச்சு, ஏன் போனவங்க உடனே வந்துட்டீங்க அப்படின்னு காந்திமதி அம்மா கேட்குறாங்க. குமார் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கூப்பிடுறாரு பாண்டியன். என்னாச்சுப்பா அப்படின்னு திபு திபுன்னு ஓடி வர்றாரு அவரு. ஏண்டா உன்னை இன்னைக்கு அந்த சரவண பையன் அடிச்சானா அப்படின்னு. அடிக்கவெல்லாம் இல்லைப்பா, சட்டையை பிடிச்சி கீழே தள்ளி விட்டான், என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு அவன் மேலே கையை வச்சான், நீ ஏன் சும்மா விட்டுட்டு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா அது வந்து அப்படின்னு தடுமாறுறாரு. அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுனியா அப்படின்ட்டு நம்ம முத்துவேல் கேட்குறாரு. தடுமாறுறாரு, அதாவது உண்மையை சொல்ல முடியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அவன் முழிக்கிற மொழியிலே தெரியலையானே, போயிட்டு அந்த ஓடுகாலி பொண்ணுக்கிட்ட பேசியிருப்பான்ட்டு. அப்பா அவளை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு. வேற எப்படிங்க சொல்லணும் அப்படின்னு சக்தி கேட்குறாரு. வேணாம்ப்பா அந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட நீ போகாத, அந்த பொண்ணை பற்றி பேசாத, அந்த பொண்ணை பார்க்க போகாதுன்னு நான் பல தடவை சொல்லிட்டேன், இவன் என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு நம்ம முத்துவேல் கிட்ட சொல்லிடுறாரு சக்தி. அப்போது நம்ம முத்துவேல் வந்து, டே குமார், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் ஏற்கனவே ஆகாது. அந்த குடும்பத்து பொண்ணை இந்த வீட்டு மருமகளாக ஏற்றுக்கிறதுக்கு எனக்கு மனசில் பலம் கிடையாது. நான் ஏற்கனவே ஏதோ நடந்துருச்சுன்னு அமைதியாக இருந்தோம். இப்போ திரும்பவும் நீ அதை நடத்தணும்னு நினச்சேன்னா நீ இந்த வீட்டை விட்டு போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன எப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு நம்ம சக்தி கேட்குறாரு. வேற என்ன பண்ணுறது, இந்த வீட்டிலேருந்து ஓடி போன கோமதியை நம்ம வேண்டான்னு சொல்லியாச்சு. இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு ஓடி போன ராஜியை வேண்டான்னு சொல்லியாச்சு. இப்போ இவனை மட்டும் அந்த வீட்டிலேருந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தால் ஏற்றுக்கணுமா சொல்லு சக்தி அப்படின்னு கேட்குறாரு. ஓ அப்படி சொல்கிறீங்களானே, அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் பெரியப்பா சொன்னது கேட்டுச்சுல, இனி அந்த மைண்டில் இருக்கவே கூடாது, நீ சீக்கிரமாகவே உனக்கு ஒரு பொண்ணு பார்க்குறோம் அப்படின்னு. பா நீங்கள் எந்த பொண்ணை பார்த்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ அவளை தான் கல்யாணம் பண்ணுவியா அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆமாம் பெரியப்பா அப்படின்னு தலை குனிஞ்சு சொல்கிறாரு. நீ பண்ணுறது தப்புங்கிறதுனால தான் நீ தலை குனிஞ்சிட்டு என்கிட்ட பதில் சொல்கிற, உனக்கே தெரியுதுல்ல, ஏன்டா அதை பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சக்தி இருந்துட்டு, இங்கே பாருடா, அந்த குடும்பத்திலேருந்து எந்த காரணத்துக்காகவும் நீ ஒரு பொண்ணை கட்டவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் அவளை தான் கட்டுவேன், நான் செய்யறது தப்புன்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கலை, உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னால் நீங்கள் கோவப்படுவீங்க வருத்தப்படுவீங்கன்னு, உங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக எனக்கும் பிடிக்கக்கூடாதுன்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே எனக்கு எதிரிங்க தான். ஆனால் அரசி அப்படி கிடையாது, எல்லார் மனசுலேயும் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் எதேதோ பண்ணேன். ஆனால் பாட்டியோட பிறந்தநாளில் அவங்க எதேதோ பண்ணாங்கல்ல, அந்த கோவத்தில் தான் நான் திரும்பவும் பழைய மாதிரி ஆயிட்டேன். ஆனால் அரசியை என்னால் மறக்க முடியலப்பா, அரசி தான் என்னோட பொண்டாட்டின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அரசிக்கு நான் அவ்வளோ துரோகம் பண்ணியும் கூட அவள் என்னை மன்னிச்சால அப்படின்னு. அவள் ஒன்றும் உன்னை மன்னிக்கலடா அப்படின்றாங்க. ஆமாப்பா அவள் என்னை மன்னிச்சா, ஆனால் அவள் ஏற்றுக்க மாட்டேங்கிறா, எனக்கு அது நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அப்படியெல்லாம் இல்லை, கோமதி கேட்டிருப்பாளா இருக்கும், அதுக்காகவா இருக்கும், அதோ அப்பத்தா போய் கேட்டாங்கல்ல அதுக்காக அப்படின்னு முத்துவேல் எதேதோ சொல்கிறாரு. நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த விஷயத்தில் அரசி மனசு வைக்கலனா இது நடந்திருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படியே கூட இருக்கட்டும், அவ இந்த வீட்டு மருமகளாக வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைப்பா வரலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனையை பேசுறதுக்காகவும் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்கறதுக்காகவும் தான் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கோமா? எங்கேயோ போனீங்க, வந்த உடனே இந்த பிரச்சனையை பற்றி பேசுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் என்னமோ உங்கள் வீட்டு பிரச்சனையை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சுகன்யாவோட அம்மா பேசுகிறாங்க. இல்லை நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை அப்படின்னு முத்து கேட்குறாரு. எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பழனியை வீட்டில் விட்டு அனுப்ப சொல்லி கேட்க சொன்னேன்ல அப்படின்னு. இல்லை உடனே எதுக்கு பண்டிகை நாள் அதுவுமா அப்படின்னு கேட்குறாங்க. பண்டிகை நாள் அதுவுமா தான், பண்டிகைக்கு தீபாவளிக்கு முன்னவே 2 நாள் வந்து கூட்டிகிட்டு போகலான்னு இருந்தோம் அப்படின்னு அவங்க கிட்ட வாய் விட்டு கேட்குறோம். பண்டிகை நாளில், அதாவது தீபாவளி நாளில் நல்ல வியாபாரம் இருக்கும், அதை அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. யாரை யாருங்க உறவு கொண்டாடுறது, உறவு கொண்டாடினா பரவாயில்ல, உரிமை கொண்டாடுறாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சம்பளம் இல்லாத வேலைக்காரனா யூஸ் பண்ணுறாங்க மாமா, நீங்கள் தான் அதை புரிஞ்சிக்கவே மாட்டீங்க, நீங்கள் தான் சண்டை போட்டு உங்கள் தம்பியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவே பேசலான்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வேற எப்போ பேசுறது, இதை விட்டால் வேற வாய்ப்பே கிடைக்காது அப்படின்னு நம்ம சுகன்யாவோட அம்மாவும் அப்பாவும் கேட்குறாங்க. இப்போ முத்துவேலும் சக்திவேலும் முடிவு பண்ணுறாங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, உங்கள் முன்னாடியே நாங்கள் கூப்பிடுறோம், ஒருவேளை அவன் வரலன்னா நாங்கள் எதுவும் பண்ண முடியாது அப்படின்றாங்க.
ஆனால் அவர் இப்போ வீட்டில் இருக்க மாட்டார், கடைக்கு போயிருப்பார் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. பரவாயில்ல, ஃபஸ்ட்டு நம்ம பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் நிற்கிறாங்க நம்ம சக்திவேலும் முத்துவேலும். டே பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கூப்பிடுறாங்க. ஆனால் நம்ம பாண்டியன் காது கேட்காத மாதிரி அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. எதுக்கு தேவையில்லாமல் சமந்தி வீட்டுக்காரங்க வேற போயிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருக்காங்க. காதில் விழுகலையா, செவிடு ஆயிட்டீங்களா அப்படி இப்படின்ட்டு உடனே அவங்க கோவம் வந்து நான் வெளியே போகிறேன்னு கிளம்புறாரு. கதிர் இருந்துட்டு வேண்டாம்ப்பா இங்கே இருங்க, எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் நம்ம ராஜியும் மீனாவும் வெளியே வராங்க. நீங்கள் வெளியே வரக்கூடாது, இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி மட்டும் வெளியே போகிறாங்க. முதல்ல அவங்க போகும்போதே அவங்க ரொம்ப ஆக்ரோஷமாக கோவமாக நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியுது. இப்போ என்ன பண்டிகை நாள் அதுவுமா எதுக்கு இங்கே நின்று கத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கிறோமா, எங்கள் தம்பி எங்க அப்படின்னு. ஆமாம், அவன் வந்து உங்களுக்கு மட்டும்தான் தம்பியா, அவன் எனக்கும் தம்பி தான் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. சரி இருக்கட்டும், அவன் எங்க அப்படின்னு கேட்குறாரு முத்துவேல். அவன் கடைக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. பண்டிகை நாளில் கூட அவனுக்கு லீவ் கொடுக்குற மாதிரி இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் அவங்க பிரச்சனை, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு. என்னம்மா கேட்குறாங்க அப்படின்னு கதிர் வர்றாரு. கூடவே பாண்டியனும் வந்துடுறாரு. பா நீங்கள் போங்கப்பா அப்படின்றாரு கதிர். இல்லைடா நீ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு சம்மந்தி வீட்டுக்காரங்க முன்னாடி இப்படி தான் பேசுறதா, இப்படி தான் நடந்துக்கிறதா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. ரொம்ப அக்கறை உனக்கு சம்மந்தி வீட்டுக்காரங்க மேலே இல்லை அப்படின்னு சக்திவேல் வந்து பயங்கரமாக கோவப்படுறாரு. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, அதை மட்டும் சொல்லுங்க போதும் அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. பிரச்சனை என்னன்னு சொன்னால் அப்படியே தீர்த்து வச்சிருவார் இவர் அப்படின்றாங்க. இப்போ வரைக்கும் நீ என்ன பிரச்சனைன்னு சொல்லவே இல்லைனே அப்படின்றாங்க நம்ம கோமதி. இந்த அண்ணான்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன் அவ்வளோதான் கொன்னுருவேன் அப்படின்றாங்க. அண்ணனை அண்ணன்னு கூப்பிடாம வேற என்ன கூப்பிடுறது, உறவு அதுதானே, நீ வந்து தங்கச்சி இல்லைன்னு சொல்லிட்டா எனக்கு அப்பா அம்மா வேற உனக்கு அப்பா அம்மா வேறையா என்ன அப்படின்றாங்க. என் கூட ஒருத்தி பிறந்தா ரொம்ப நல்லவளா என் தங்கச்சியா வாழ்ந்தா, ஆனா அவ செத்து போயிட்டா அப்படின்னு சொல்றாரு நம்ம சக்தி. எதுக்கு வள வளன்னு பேசிக்கிட்டு அப்படின்னு முத்துவேல் இருந்துட்டு பழனி எங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போதானே சொன்னேன் கடைக்கு போயிருக்கான்னு அப்படின்றாங்க. அவனை ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்னு. கடையில் வியாபாரம் இருக்கும் அப்படிலாம் அவன் வரமாட்டான் அப்படின்றாரு பாண்டியன். ஏன் அவனை என்ன உங்கள் வீட்டுக்கு நேர்ந்து விட்டுட்டோமா அப்படின்னு. அது அவன் முடிவு பண்ணணும் அப்படின்றாங்க. அவன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வேணா பேசிக்கோங்க. ஏன் உங்ககிட்ட ஃபோன் நம்பர் இல்லையா, ஃபோன் பண்ணி பேசுங்க அப்படின்றாங்க. அவன் தான் வியாபாரத்தில் இருக்கான், ஃபோன் எடுக்க மாட்டான்னு இவ சொன்னா அப்படின்றாங்க. ஏன் நீ அப்படி சொன்னியா, ஃபோன் பண்ணு அப்படின்னு. இல்லை அத்தாச்சி ஆக்சுவலாக இங்கே என்னன்னா அப்படின்றாங்க. ஏய் இந்த பக்கம் வா அப்படின்னு நம்ம சுகன்யாவை கூப்பிடுறாங்க நம்ம கோமதி. இல்லை அத்தாச்சி என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு வரப்போகிறதில்ல, இந்த வீட்டில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏய் என்ன நீ அவங்கக்கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்குற அப்படின்னு நம்ம சுகன்யாவோட அம்மா திட்டுறாங்க சுகன்யாவை. இல்லை எனக்கு புரியல என்னாச்சு திடீர்னு அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க. இல்லை அவங்களுக்கு சொந்தமாக மளிகை கடை வச்சு தரேன்னு அவங்க அண்ணனுங்க சொல்கிறாங்க. அதை கேட்காம அவர் அந்த கடையில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல. இதோ தலை தீபாவளிக்கு ஊருக்கு போகலான்னு அவர்கிட்ட கேட்டேன், மச்சான் லீவு கொடுக்க மாட்டாருன்னு சொன்னாங்க. இன்னைக்கு தலை தீபாவளி, இன்னைக்கு கூட அவர் போய் கடையில் இருக்காரு. எனக்கு என்ன சந்தோஷம் என்ன நிம்மதி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீட்லேயே உட்காந்துட்டு வீட்டு சுடுற பலகாரத்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக பட்டாசு வெடித்து தீபாவளி கொண்டாடுறதை விட்டுட்டு அங்கே வந்து நான் அவரை கடைக்கு அனுப்பிட்டு வீட்டில் உங்களுக்கு உட்காந்து ஊழியம் செஞ்சுட்டு இருக்கணுமா? இதுதான் எனக்கு
கிடைச்ச வாழ்க்கையா? ஏற்கனவே அமைஞ்ச வாழ்க்கை சரியில்லை, மறுபடியும் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில போயிடக்கூடாது அப்படின்னு நான் நினச்சேன். இவரை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்டப்போ இவங்க எனக்கு சில வாக்குகள் கொடுத்தாங்க, அதில் எதுவுமே நிறைவேற்றலை அப்படின்னு நான் இவங்க கிட்ட கேட்டேன். அவன் இங்கே வந்தாதான் எங்களால் எதுவுமே பண்ண முடியும்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்றதுல நியாயம் இருக்குல்ல, எப்படி பார்த்தாலும் இந்த வீட்டுக்கு தானே நான் வாக்கப்பட்டு வந்தேன், இந்த வீட்டில் தானே நான் இருக்கணும், தயவு செஞ்சு நீங்கள் எதையாவது பேசி அவரை எங்கள் கூட அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதி என்ன பேசுறதுன்னே தெரியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. அதான் சொல்கிறாங்கல்ல, கட்டினவளே சொல்கிறா, உனக்கு என்ன பிரச்சனை, எப்படியாவது பேசி அவனை இங்கே எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் பேசி அனுப்பி வைக்க முடியாது அப்படின்னு நம்ம கோமதி சொல்கிறாங்க. ஏன் அத்தாச்சி இப்படி பண்ணுறீங்க, நீங்களும் உங்கள் புருஷனும் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, அதே மாதிரி தானே எனக்கும் இருக்கும் அப்படின்னு. உன் புருஷன் இருக்கிற இடத்துல இருமா, உனக்கு அங்கே என்ன தொந்தரவு, உனக்கு அங்கே என்ன பிரச்சனை, அரசு விஷயத்துல நீ என்னென்னமோ பண்ண, உன்னை யாராவது ஏதாவது பேசுனாங்களா சொல்லு, இன்னி வரைக்கும் யாராவது ஏதாவது உன்னை திட்டினாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பழசெல்லாம் பேசாதீங்க அத்தாச்சி, நான் உங்ககிட்ட கடைசியாக கேட்குறேன், என் புருஷனை என் கூட அனுப்பி வைக்கணும், நீங்கள் ஏதாவது சொன்னால் மட்டும்தான் அவர் வருவார், இல்லைனா அவர் வர முடியாது, நான் அக்கா கூட தான் இருப்பேன்னு உங்கள் முந்தானியை பிடிச்சிட்டு சுற்றுவார் அப்படின்றாங்க. என்ன பேசுற நீ அப்படின்னு கத்துறாங்க. போதும் நிறுத்துறீங்களா, அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வேணா நீங்கள் மிரட்டி வச்சுக்கோங்க, என்னெல்லாம் மிரட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, இத்தனை நாள் அந்த வீட்டில் இருந்தது உனக்கு கசக்குது, இன்னைக்கு திடீர்னு இங்கே வந்த உடனே உனக்கு இந்த வீடு தான் பிடிச்சிருக்குது இல்லை அப்படின்றாங்க. ஆரம்பத்துல இருந்தே அவர்கிட்ட நான் இதை சொல்லிட்டு தான் இருக்கேன். அது மட்டும் இல்லை, கடை விஷயமா, அதாவது அவருக்குன்னு ஒரு கடை வைக்கிறது விஷயமா மச்சாங்கிட்ட பேசிட்டு சொல்லுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டோம். இல்லை நான் பேசுகிறேன் அப்படின்னு நானுமே சொன்னேன். அவர் நானே பேசிக்கிறேன், யாருமே பேச தேவையில்லை இதில், அவர்கிட்ட இந்த தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் பேசுகிறேன்னு சொன்னார். எனக்கு என்னமோ அவர் பேசுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, தயவு செஞ்சு நீங்களா பேசி அவரை அனுப்பி வச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதி வந்து அங்கே சத்தம் போடுறாங்க, ஆக்சுவலாக வாக்குவாதம் பண்ணுறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு கோமதி அப்படின்னு சத்தம் போடுறாரு கோமதியை. அதான் அவங்க சொல்கிறாங்கல்ல, அவங்க சொல்கிறதுல நியாயம் இருக்குது, பழனி அந்த வீட்டில் தானே இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிறது இதுக்கு மேலேயும் முறையாக இருக்காது, அவனுக்கும் அவனோட பொண்டாட்டிக்கும் அங்கே இருக்கிறதுக்கு தான் பிடிச்சிருக்குன்னா அவங்க தாராளமாக போகட்டும். இங்கே பாருங்கள், உங்கள் வீட்டு பையனை நாங்கள் எந்த காரணத்துக்காகவும் பிடிச்சி வைக்க மாட்டோம், அவன் வர்றதா இருந்தால் தாராளமாக வரட்டும், நான் ஏன் போகிறேன்னு கேட்க மாட்டேன். அதே நேரத்தில் என் வீட்டில் இருக்கிற பிள்ளைய நீ போடா உன் வீட்டுக்குன்னு என்னால் சொல்ல முடியாது, ஏற்கனவே நான் அந்த மாதிரி தான் அனுப்பி வச்சேன், ஆனால் அவனை நீங்கள் எவ்வளோ அவமானப்படுத்துனீங்க, அதெல்லாம் நான் இன்னும் மறக்கல, அவன் என்ன முடிவெடுக்கிறானோ அதுதான் என்னோட முடிவும், வா கோமதி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கோமதியையும் கதிரையும் கூட்டிட்டு உள்ளே போயிடுறாங்க. இப்போ இவங்களுக்கு பயங்கர டென்ஷனு, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, இவனுங்களை எதுவுமே நம்மளால பண்ண முடியலையே அப்படின்னு. பாத்தியானே அவன் எவ்வளோ திமிரா பதில் சொல்லிட்டு போறானோ அப்படின்னு சக்தி கேட்குறாரு. அதான் பழனி வரட்டும் பேசிக்கோங்கன்னு சொல்கிறாங்கல்ல, பழனி வரட்டும் நம்மளே பேசலாம், ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு. அது என்ன வர வரையும் வெயிட் பண்ணுறது, இருங்க நான் இப்போவே ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன் அப்படின்றாங்க சுகன்யா. இல்லை பொறுமையாக வரட்டும் விடுமா அப்படின்றாரு முத்து. இல்லை மாமா அதெல்லாம் சரியாக வராது, இவங்க இவ்வளோ பேசிட்டு போயிட்டாங்கல்ல, நான் என் புருஷன்கிட்ட பேசிக்கிறேன், என் பவர் என்னென்னு நான் காமிக்கணும்ல, என் புருஷன்கிட்ட நான் கேட்குறேன், நான் முக்கியமா உன் அக்கா முக்கியமானு அப்படின்றாங்க. இங்கே பாரு, இப்போ தான் நீ சூதானமாக நடந்துக்கணும், அவன்கிட்ட நான் முக்கியமா உன் அக்கா குடும்பம் முக்கியமானு கேட்டியேன்னா என் அக்கா குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லுவான் அப்படின்றாங்க. நம்ம காந்திமதி வேற ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க உள்ள உட்காந்துட்டு.
மாரி வடிவு ரெண்டு பேருமே வெளியே வரல, அங்கேயே தான் அவங்க கிட்டே தான் இருக்காங்க. இவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, இவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கு மேலே பழனிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுது அப்படின்னா நம்ம அதை வேண்டான்னு சொல்ல போகிறோம், அவன் இங்கே வந்தால் நல்லது தானே அப்படின்னு காந்திமதிக்கு புரியுது. அவங்க அதை தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் ரெண்டு குடும்பமும் சண்டை போட்டுக்கிறாங்களே, அடிச்சுக்கிறாங்களே அப்படின்னு அவங்களுக்கு வருத்தமாக இருக்குது ஒரு பெரியவங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா சுகன்யா பழனிக்கு கால் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சக்திவேல் சொல்கிறாரு, அவங்கிட்ட பொறுமையாக பேசு, அவங்ககிட்ட சண்டை போடுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உன் அக்காவா நானா அப்படின்னு கேட்டால் அவன் அக்கா குடும்பம் தான் முக்கியம்னு போனாலும் போயிடுவான். அவன் அந்த மாதிரி தான் ஒரு கூறு கட்டவன், அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்கணும். நீ அவன்கிட்ட எப்படி பேசி சம்மதிக்க வைப்பியோ எனக்கு தெரியாது, ஆனால் அவன் சம்மதிச்சா மட்டும்தான் அவனுக்கு கடை வச்சு கொடுக்க முடியும். இங்கே பாருங்க சம்மந்தி, நீங்கள் தான் அவங்கக்கிட்ட எப்படியாவது பேசி எல்லாத்தையும் புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் பேசினா அவர் கேட்பாரா அப்படின்னு. நாங்கள் பேசினா கேட்கல, நீங்களாவது பேசுங்க. இப்போ எங்ககிட்ட கேட்டீங்கல்ல அந்த எல்லா நியாயத்தையும் அவங்ககிட்ட கேளுங்க. என் பொண்ணை உனக்கு கொடுத்ததுக்கு காரணம் நீ போய் கடையில் உட்காந்துக்கிட்டு பண்டிகை நாளில் கூட என் பொண்ணு தனியாக இருக்கிறதுக்கு கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வாழணும் அப்படிங்கிறது தான் ஒரே காரணம். ஆனால் ஏன் என் பொண்ணை தனியாக விட்டுட்டு இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? பேசாமல் சொத்து சுகம்லாம் இருக்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு என்னவோ அதை அனுபவிக்கிறத விட்டுட்டு தேவையில்லாமல் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி கேளுங்க. அப்போ அவன் ஒரு முடிவு எடுப்பான்ல, அப்போ நாங்கள் எங்கள் முடிவை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் உள்ளே போகிறாங்க. இப்போ சுகன்யா பழனிக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. இங்கே முக்கியமான ஆர்டர் எல்லாம் இருக்குது, நான் முடிச்சுட்டு வந்துடுறேனே அப்படின்னு. இல்லை நீங்கள் வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்தில் கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு. இல்லை அம்மாவும் அப்பாவும் உங்ககிட்ட ஏதோ பேசணுமா அப்படின்றாங்க. ஓ அத்தை மாமாவா, சரி இரு நான் ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன், அதை முடிச்சுட்டு அப்படியே அங்கே வந்துடுறேன் அப்படின்றாங்க. ஆ சரி சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் போய் உள்ள ஒரு ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பழனி வராரு. வந்த உடனேவும் அங்கே உள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, போய் பேசு அப்படின்னு நம்ம சக்தி சொல்கிறாரு. என்ன விஷயம்னு, என்னாச்சு அப்படின்னு. ஏதோ உன்கிட்ட பேசணுமாடா, உன் மாமியாரும் மாமனாரும் போய் பேசு அப்படின்றாங்க. இப்போ அந்த ரூம்குள்ளே போகவும் சுகன்யா வந்து கதவை சாத்துறாங்க. என்னாச்சு சுகன்யா, ஏன் கதவை அடிக்கிற, என்னாச்சு அத்தை, என்னாச்சு மாமா அப்படின்னு பழனி போய் அவங்க கிட்ட கேட்குறாங்க. அப்போது நம்ம சுகன்யாவோட அம்மாவும் அப்பாவும் சொல்கிறாங்க, ஏன் மாப்பிள்ள நான் உங்ககிட்ட தெரியாமல் தான் கேட்குறேன், எதுக்காக அந்த கடையில் அடிமையாக தான் இருப்பேன்னு அடம் பிடிக்கிறீங்க அப்படின்னு. உடனே சுகன்யாவை பார்க்குறாரு, பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏதாவது சொன்னியா அப்படின்னு கேட்குறாங்க. அவள் என்ன சொல்கிறது, அதான் எங்களுக்கே தெரியுதே, தலை தீபாவளிக்கு 2 நாளுக்கு முன்னாடியே வந்து உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சோம். ஆனால் சுகன்யா அதெல்லாம் முடியாது, கடையில் அவருக்கு அத்தனை நாள்லாம் லீவ் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறா. என்ன எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாரு அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. நான் சம்பளத்துக்கு வேலை பார்க்கல, அது என்னோட கடை மாதிரி தான் அப்படின்னு. நாளை பின்ன உங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அந்த கடையிலேருந்து ஒரு 2 லட்ச ரூபாய் கேட்குறீங்க, கொடுத்துருவாங்களா அப்படின்னு. 2 லட்சம் என்ன 2 லட்சம், அந்த கடையவே என் பேரில் எழுதி வைக்க சொன்னால் கூட என் மச்சான் என் பேரில் எழுதி வைப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எழுதி வச்சு கிழிச்சாரு அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. சுகன்யா அப்படின்றாரு. பின்ன என்ன சும்மா இருக்கிறீங்களா நீங்கள், ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பேசாதீங்க, அக்காவையும் மச்சானையும் விட்டு கொடுக்க கூடாது தான், அதுக்காக இந்த அளவுக்கா? நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், அந்த கடையை உங்கள் பேரில் எழுதி வச்சிருவாருன்னு வாய் கூசாமல் சொல்கிறீங்களே, இதுதானா உங்களோட மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்கிறது அப்படின்னு. இல்லை நான் பேச்சுக்கு சொல்லலை, சீரியஸாக தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் எங்களால் நம்ப முடியாது, அங்கே நீங்கள் எந்த அளவுக்கு எடுபட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. அது சுகன்யா பேசுகிற விதத்திலே தெரியுது, சுகன்யா தான் அவங்கள பேச வைக்கிறாங்க, அவங்க அம்மாவையும் அப்பாவையும் அப்படிங்கிறது. இங்கே பாருங்க அத்தை, உங்கள் மக உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே என் அக்கா குடும்பம்னா பிடிக்காது. என் அக்கா குடும்பத்தை விட்டு எனக்கு வேற தனியாக ஒரு வாழ்க்கை அப்படின்னு நான் இது வரைக்கும் யோசிச்சதே கிடையாது. அவங்கள விட்டு நான் தனியாக வரவே மாட்டேன், அங்கே என்ன நடந்தாலும் சரி. அதுக்கு மேலே எங்கள் ரெண்டு அந்த குடும்பத்திலேருந்து என்னை பிரிக்கிறதுக்காக இவங்க எதேதோ பிளான் போடுறாங்க. இப்போ சுகன்யாவை தூண்டி விட்டுட்டு இது மூலமாக ஏதாவது பண்ணி என்னை அங்கேருந்து வர வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு நிஜமாவே என் மேலே அக்கறை கிடையாது. அந்த குடும்பத்தில் அப்படி இல்லை, என்னோட ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்களுக்கு அக்கறை இருக்குது, பாசம் இருக்குது. நாளைக்கே எனக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னா அந்த குழந்தைய என் அக்கா மடியில் தூக்கி வச்சு அவள் பிள்ளைய நான் எப்படி கொண்டாடினோ அது மாதிரி என் பிள்ளைய அவள் கொண்டாடுவா. அந்த அளவுக்கு நாங்கள் அவ்வளோ ஒத்துமையாக இருக்கிறோம். ஆனால் இந்த வீட்டில் பாசத்தெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் அவகாசம் கொடுங்க, சீக்கிரமாகவே சுகன்யாவுக்கும் எனக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அப்போ சுகன்யாவே சொல்லுவா, அந்த வீட்டுக்கு நாங்கள் போக மாட்டோம், இந்த வீட்லேயே நாங்கள் இருக்கோம்னு சொல்லி அப்படின்றாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு கால அவகாசம் கொடுன்னு, நான் உனக்கு நிரூபிக்கிறேன் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் எனக்கும் எந்த மாதிரியான உறவு இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு பழனி. முடியவே முடியாது அப்படின்னு சுகன்யா அடம் பிடிக்கிறாங்க. நீ என்ன அடம் பிடிக்கிறது, அதுக்கு மேலே நீ வாக்கப்பட்ட வீடு இதுதான் அப்படின்னு நீ நினைக்கிறதா இருந்தா நீ இங்கே இருந்துக்கோ, தாராளமாக இருந்துக்கோ. அதோ எனக்குன்னு ஒரு ரூம் இங்கே இருக்குல்ல, அதில் இருந்துக்கோ. அதையும் மீறி பிடிக்கலை அப்படின்னா தாராளமாக உன் அப்பா அம்மா கூட போய்க்கோ. ஆனால் நீ ஆட்டி வச்ச பொம்மை நான் கிடையாது. என் மச்சான் என்னை திட்டுவார், அடிப்பார், அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அவ்வளவு ஏன், அவர் பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு முன்னாடியே அவர் என்ன வளர்த்துவர், அவருக்கு என் மேலே எல்லா உரிமையும் இருக்குது. அவர் ஏதோ பேசுவார் தான், என்கிட்ட சத்தம் போடுவார் தான், அது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னை மட்டும் அவர் பேசலையே, என் அக்காவையும் பேசுகிறாரு, என் அக்கா பிள்ளைங்களையும் பேசுகிறாரு, பொம்பளை பிள்ளைங்களை தவிர மீதி எல்லாரையுமே அப்படி தானே பேசுகிறாரு. அப்படியெல்லாம் வளர்க்கலன்னா என் அக்காவோட பசங்க அவ்வளோ ஒழுக்கமானவங்களா வந்திருக்க மாட்டாங்க. ஒரு தகப்பன்னா அப்படி தான் இருப்பாங்க. குடும்ப தலைவனா அவர் அவரோட இடத்துல இருந்து யாராவது இருந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். காசு பணம் இருக்கிறவங்க இந்த வீட்டில் இவங்களா சம்பாதிச்சது கிடையாது, எல்லாமே எங்கள் அப்பா சம்பாதிச்சு வச்சுட்டு போனது. அதை கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதுலேயே இவங்களுக்கு அவ்வளோ கௌரவமும் அசிங்கம் அது இதுன்னு பார்க்குறாங்கல்ல. ஆனால் என் மச்சான் அப்படி இல்லை, எந்த ஒரு துணையும் இல்லாமல் அவங்களோட சொந்த காலில் நின்று இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. 5 பிள்ளைங்களையும் சூப்பராக படிக்க வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, யாரோட தயவும் இல்லாமல் அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. இப்போ வரைக்கும் அவர் எல்லாருக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது உங்களை செருப்பு வைக்கிற இடத்துல விட்டு வச்சிருக்கும் போதே உங்களுக்கு அந்த குடும்பத்து மேலே இவ்வளோ மரியாதை இருக்கே, இன்னும் அவங்க உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு. நான் சொல்கிறத உனக்கு நிரூபித்து காட்டுறேன். என் மச்சான் அந்த கடையை எனக்கு எழுதி கொடுங்கன்னு நான் கேட்டேன்னா அவர் கண்டிப்பாக எழுதி கொடுப்பாரு. நான் உனக்கு ப்ரூவ் பண்ணுறேன், இப்போ வா என் கூட அப்படின்னு சுகன்யாவோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு நீங்களும் வாங்க, யாரெல்லாம் அதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம சுகன்யா கூடவே சுகன்யாவோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. மற்றவங்க யாருமே போகிறதில்ல, இங்கேயே இருக்காங்க. இப்போ நம்ம பழனி சுகன்யாவை கூட்டிகிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பாண்டியன் கிட்ட ஒரு வேளை எனக்கு அந்த கடையை எழுதி வைங்கன்னு சொன்னால் எழுதி வைப்பீங்களா மச்சான் அப்படின்னு கேட்டால் அவர் என்ன பதில் சொல்ல போகிறாரு அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.